MANIDHA NEE மகத்தானவன், MANIDHA NEE மகத்தானவன், MANIDHA NEE மகத்தானவன்.
தமிழக அரசியல்ல மக்களுக்கான அரசியல்வாதிங்க யாருன்னு இப்போதைக்கு பெரிய ஒரு கன்ஃபியூஷனாக தான் இருக்கு. கன்ஃபியூஷனுங்கிறத தாண்டி எல்லாமே அரசியலை அரசியலாக பார்த்துட்டு இருக்காங்களே ஒழிய மக்கள் சார்ந்த எந்த ஒரு விஷயமும் இல்லைன்னு தான் இன்னைக்கு நம்ம புரிஞ்சிக்க வேண்டிய விஷயம். எப்படின்னா, அதாவது விஜய் அவர்கள் கட்சி தொடங்கினாரு. கட்சி தொடங்கின உடனே ஏதாவது ஒரு ஆக்கப்பூர்வமான ஒரு கொள்கை இருந்துச்சான்னு பார்த்தோன்னா இல்லைன்னு தான் பேசப்படணும். ஏதாவது டிஎம்கே மாதிரி நீட் எதிர்ப்புன்னாங்க. நீட்டு இவங்க எதிர்ப்புன்னு சொல்லி ஆட்சிக்கு வந்து என்ன பண்ணாங்கன்னு ஊருக்கே தெரியும். ஆனா அதே ஆளுநருக்கு எதிரான சில விஷயங்கள், அதே மாதிரி இப்பவும் கூட ஆஹ் மத்திய அரசு தமிழ்நாட்டை வஞ்சிக்கிறதா, ஜி அதாவது பட்ஜெட்ல வந்து ஜிஎஸ்டி பத்தி ஒண்ணுமே பேசலையே அப்படின்ற மாதிரி நிறைய ஒரு கருத்து. அதுக்கு அண்ணாமலை அவர்களும் சில பதில் சொல்லியிருந்தாரு. ஜிஎஸ்டி கவுன்சிலிங்கிறதுங்க வேற, பட்ஜெட்டுங்கிறது வேற, ஏதாவது கூட இருக்கிறவங்க சொல்லி கொடுங்க அப்படின்ற மாதிரி சில விஷயங்கள் சொல்லியிருந்தாரு. ஆனா இதெல்லாம் தாண்டி நம்ம மக்கள் யோசிக்க வேண்டிய விஷயம் என்னன்னா, ஏதாவது மக்களுக்கு உண்டான எவ்வளவு விஷயம் நடந்திருக்கு இன்னைக்கு. அண்ணா யூனிவர்சிட்டி விஷயம், நிறைய பெண்களுக்கு எதிரான சில விஷயங்கள், ஆஹ் டாக்டர் விஷயங்கள், ஆஹ் பெண்களுக்கு டீச்சர் ஒரு கிளாஸ் வகுப்புலேயே போய் சில ஆஹ் போய் அவங்கள கொலை செய்யறது, நிறைய இந்த மாதிரி நிறைய நேற்று வரைக்கும், நேற்று ஈசிஆர் ரோடு வரைக்கும் நிறைய பாலியல் தொந்தரவு, சட்ட ஒழுங்கு பிரச்சனை, இதெல்லாம் ஏதாவது ஒரு ஆக்கப்பூர்வமான விஜய் அவர்கள் கேள்வி எழுப்பியிருப்பாரா அப்படின்னு, இல்லை அதுக்காக ஏதாவது ஒரு நீதி கேட்டு போராடி இருப்பாரா அப்படிங்கிற ஒரு கேள்வியும் வருது. இதை தாண்டி இன்னும் பிரசாந்த் கிஷோர் வச்சு நிறைய இது ஊடக மத்தியில் இதை தான் பேசிட்டு இருப்பாங்க. இதை வச்சு அவர் அரசியல் வியூகம் அமைச்சு, எந்த வியூகம் அமைச்சு என்ன பண்ண முடியுன்ற மாதிரி. நேற்று அதனாலதான் சீமான் அவர்கள் கலாய்ச்சிட்டு போயிட்டாரு, எல்லாம் பணக்கொழுப்பு அப்படின்ற மாதிரி. ஈரோடு தேர்தல் பெரியார் பத்தி பேசினாங்க, எல்லாம் பேசினாங்க. பெரியாருக்கு எதிராக இப்ப மக்களுக்கு உண்டான பிரச்சனை பத்தி எந்த ஒரு கே இடமும் பேசுறது இல்லைன்ற மாதிரி தான். இப்போ அந்த இடத்துல வந்து எலெக்ஷனுக்கு முன்னாடியே சில நம்ம திருப்பரங்குன்ற விஷயம் வந்துச்சு. அந்த டைம்ல எந்த ஒரு வாயு சீமான் அவர்கள் திறக்கல. ஆனா இப்ப வந்து முஸ்லீம் மத நல்லிணக்கன்ற பேரு அவங்களுக்கு ஆதரவா சில நிலப்பாட்டை எடுத்திருக்கிறாரு. ஆனா அன்னைக்கு ஈரோடு தேர்தலில் எடுத்திருந்திருந்தான்னா அவருக்கு உண்மையிலேயே இன்னைக்கு இது வந்திருக்காது, அதாவது எந்த ஒரு ஓட்டு அந்த அளவுக்கு வந்திருக்காதுன்னு தான். ஆனா பச்சோந்திங்க மாதிரி தான் இன்னைக்கு இருக்காங்க. நேரம் பார்த்து சந்தர்ப்பத்துக்கு தகுந்தாப்புல பேசுறது தான் அவரோட விஷயம்னு பார்க்கலாம். ஆனா ஆக்கப்பூர்வமான அரசியல் அவரோட சில விஷயங்கள் எல்லாம் இன்னைக்கு யதார்த்தமா இந்த த அரசியலுக்கு உதவாத சில விஷயங்கள் தான். என்னோட மண்ணு, என்னோட இது, என்னோட நாடு, எனக்கு தெரியும், எங்களுக்கெல்லாம் எந்த அரசியல் வியூகம் தேவையில்லை அப்படி இப்படின்ற ஒரு தனித்து நின்று போராடுற மாதிரி. தனித்து நின்னா எதுவுமே செய்ய முடியாதுன்னு தான். எல்லாம் ஒரு தேசம், தெய்வீகம்ன்ற மாதிரி கருத்து அந்த இடத்துல இல்லைன்னு தான் நம்ம இங்க புரிஞ்சிக்க வேண்டிய விஷயம். இதெல்லாம் தாண்டி இன்னும் அண்ணாமலை அவர்கள் சில விஷயங்கள் சொல்லியிருந்தாரு. அதாவது ஆஹ் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு வரைக்கும் நான் இருப்பேன், கண்டிப்பா ஒவ்வொரு செங்கலையும் நான் ஒரு ஒரு மாதிரி அங்க இருக்கிற முப்பத்தஞ்சு அமைச்சர்களையும் நான் உள்ள அனுப்பாம நான் என்னோட பணி ஓயாதுன்ற மாதிரி நிறைய கருத்துக்கள் சொல்லிட்டு இருந்தாரு. ஆனா அன்னி அதுக்கும் இன்னைக்கு இவரு ப பதிலடி கொடுத்திருந்தாரு. யாரு? நம்ம ஆஹ் சேகர் பாபு அவர்கள், ஆஹ் அறநிலைத்துறை அமைச்சர். அதாவது அண்ணாமலை ஃபர்ஸ்ட் வந்து ஏதாவது ஒரு இடத்துல நின்று ஒரு எம்எல்ஏ வாங்க, அந்த இடத்துல எங்களோட சாதாரண ஒரு தொண்டனை வந்து நிக்க வைக்கிறோம், அவங்கள ஜெயிச்சுட்டு வர சொல்லுங்க, அப்புறம் பேசலான்ற மாதிரி. ஆனா இதெல்லாம் வந்து அரசியல் விமர்சனம் என்ன இருந்தாலும் ஒரு கட்டத்துல ஆக்கப்பூர்வமான மக்களுக்கான எந்த ஒரு விஷயம் இந்த இடத்துல ப பேசப்படுறாங்கன்னு தான். ஒண்ணு இங்க பேசப்படுறது என்னன்னா, அரசியல் வந்து மக்களுக்கு உண்டான பிரச்சனை இல்லை. ஒண்ணு பட்ஜெட் வஞ்சிக்கப்பட்டது தமிழக அரசு. அப்படி இல்லைன்னா நேத்து பாராளுமன்றத்துல தயாநிதி மாறன், அதாவது சான்ஸ் சமஸ்கிருதத்துக்கு ஏன் இவ்வளவு முக்கியத்துவம் கொடுக்குறன்ற மாதிரி அவரு இங்க எம்பியா இருந்து இங்க இருக்கிற பிரச்சனைக்காக குரல் கொடுக்க போனா சொன்னா அந்த இடத்துல என்ன பேசுறாரு, என்ன பேசணும் அவங்களுக்கெல்லாம்? ஆக்கப்பூர்வமான எந்த ஒரு அரசியலும் இல்லைன்னு தான் பார்க்கப்படணும். ஆனா இதெல்லாம் தாண்டி இதெல்லாம் அண்ணாமலை அவர்கள் சுட்டிக்காட்டி வந்தாலும் கூட தமிழக அரசியல் வந்து இப்படிதானோ அப்படிங்கிற ஒரு கேள்விக்குறி இந்த இடத்துல இருக்கு. யாருமே ஒரு ஆக்கப்பூர்வமான ஒரு மக்களுக்கான என்ன பிரச்சனை ஏது பிரச்சனை அப்படிங்கிற இல்லவே இல்லை. பயிர்க்கடன் தள்ளுபடின்னு சொன்னாங்க, கல்வி கடன் தள்ளுபடின்னு சொன்னாங்க, மாதந்தோறும் ஆயிரம் ரூபான்ற சில விஷயங்கள் சொன்னாங்க. எல்லாம் அதே மாதிரி நீட் எதிர்ப்புன்னு அறிக்கையில எந்த அறிக்கையும் முதல்ல ஆளுங்கட்சி கொடுத்து எதுவுமே எல்லாமே அண்ணாமலை சொன்ன மாதிரி எல்லாமே அல்வா கொடுத்துட்டு போயிட்டாரு அப்படின்னு தான். இதை தாண்டி இருட்டுக்கடை அல்வா சாப் இதெல்லாம் தாண்டி இன்னும் சில விஷயங்கள் அண்ணாமலை அவர்கள் க கலாய்ச்சிட்டு இருந்தாரு. ஆனா உண்மையிலேயே மக்கள் பாருங்க, அரிட்டாப்பட்டியில எல்லாம் டங்ஷன் விவகாரம் என்னன்னே தெரியாது முதலமைச்சர் அவர்களுக்கு. ஆனா அவருக்கு தன்னைத்தானே புகழற மாதிரி அரசு பஸ்கள் தொண்ணூறுக்கு மேல பஸ் எல்லாம் நிறைய ஆட்களை கூட்டிட்டு போய் தனக்கு தானே விழா கொண்டாடி நிறைய விஷயங்கள் சொல்லியிருந்தாரு. இதெல்லாம் ஆளுங்கட்சி செஞ்சாலும் கூட நாங்க செய்யலைன்னு தான் சொல்லுவாங்க. ஆனா இப்போ இந்த இடத்துல மக்கள் புரிஞ்சிக்க வேண்டிய விஷயம் என்னன்னா, ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தல்லையும் இதே தான் போகுமா? விஜய் அவர்கள் ஒரு பக்கம் இந்த மாதிரி எந்த ஒரு ஆக்கப்பூர்வமும் இல்லாம வியூகம் வகிச்சு போறேன்ற ஒரு பேச்சும், சீமான் அவர்கள் பெரியாரை பிடிச்சிட்டு இதுதான்ற மாதிரி அதே எல்லாம் எதுவுமே தே எவ்வளோ அநீதி நடந்தாலும் கூட இன்னைக்கு வந்து ஆளுங்கட்சி வந்து நாங்கள் நல்லாட்சி கொடுக்குறோம் அப்படி இப்படின்னு சொல்லி இது ஒரு போக்கு போகும்போது உண்மையிலேயே இங்கே வந்து மக்கள் இன்னொரு விஷயம் நம்ம இங்கே புரிஞ்சிக்க வேண்டியது, முந்தியெல்லாம் இப்போ அரிட்டாப்பட்டியில ஒரு ஆட்களை கூட்டுறதுக்குன்னாலும் கூட அந்த அளவுக்கு மக்கள் பஸ் செலவு பண்ணி ஆளுக்கு முந்நூறு ரூபாய் கொடுக்க வேண்டி வரும். இருந்தாலும் பிஜேபி தொண்டர்கள் வந்து நேத்தெல்லாம் சில இடத்துல கூடுறதெல்லாம் பார்த்தோன்னா உண்மையிலேயே தமிழக தமிழகத்துல ஒரு எழுச்சி இருக்குன்னு நம்ம பார்க்கப்படணும். இது இல்லாம இந்த தைப்பூச திருநாள்ல வந்து நேற்று ரெண்டு நாளைக்கு முன்னாடி இந்த தைப்பூசம் வந்து உண்மையிலேயே எல்லா இடத்துலையும் கூட்டம், திருவண்ணாமலையில கூட்டம், திருச்செந்தூர்ல கூட்டம், பழனியில கூட்டம், மருதமலையில கூட்டம், அத்தனை இடத்துலையும் இது வரைக்கும் இல்லாத அந்த அளவுக்கு ஒரு கூட்டம் இருந்திருக்குன்னு நம்ம ஒரு வித்தியாசமா இருக்கு. தமிழக ஆன்மீக எழுச்சின்னு நம்ம சொல்லலாம். இதெல்லாம் தாண்டி இன்னொரு சில விஷயங்கள் எல்லாம் அந்த அங்கங்க கோயில்ல நிறைய அடிப்படை கட்டமைப்பு செய்ய தரல செஞ்சு தரலன்னு நிறைய விஷயங்கள் வந்துச்சு தான். இது அறநிலைத்துறை வந்து உண்மையிலேயே கவனிக்கல, உண்மையிலேயே கோயில் வந்து அந்த அளவுக்கு மக்கள் வந்து காசு போட்டாலும் கூட சரியான ஏற்பாடு இல்லைன்ற மாதிரி நிறைய குற்றச்சாட்டுகள் இங்க இருந்தது. ஆனா இதெல்லாம் தாண்டி ரெண்டாயிரத்தி இருபத்தாறு தேர்தலில் வந்து ஒரு ஆக்கப்பூர்வமான அரசியல் எங்கேயும் இல்லைன்ற மாதிரி தான், ஒரு மக்களுக்கு உண்டான பிரச்சனையை பேசுறதே இல்லைன்னு தான். சும்மா இந்த தேர்தல் வியூகம் அமைக்கிறாங்க, அதை பத்தி பேசுவாங்க, பெரியாரை பத்தி பேசி சீமானும் பேசுவாங்கன்ற மாதிரி இவங்க எந்த ஒரு சட்ட ஒழுங்கு ரீதி எந்த நடந்தாலும் கூட அதை தாண்டி அடுத்த கட்டத்தை பார்த்து தனக்குத்தானே பெருமை பேசிட்டு ஒரு கூட்டம். ஆனா பிஜேபி அவர்கள் எல்லாத்தையும் தட்டி கேட்டுட்டு இருக்காங்க. இன்னொன்னு எதிர்கட்சிங்க யாருமே இல்லைன்னு தான் பேசப்படணும். ஏன்னா எதிர்கட்சியில எடப்பாடி பழனிசாமி இன்னும் சின்னத்துக்காக நிறைய போராட வேண்டியது இருக்குன்ற மாதிரி ரெட்டலை விஷயம், அது ஒரு கோர்ட்ல விஷயம் நிறைய. அப்போ இந்த இடத்துல நம்ம புரிஞ்சிக்க வேண்டிய விஷயம் என்னன்னா, ஆக்கப்பூர்வமான ஒரு அரசியல் வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தாறுல இருக்கணும்னு தான். அது பிஜேபி கொடுக்கலாம், யார் கொடுக்குறாங்களோ அவங்களுக்கு வந்து அந்த ஓட்டு வந்து போடலாங்கிறத மக்களோட விஷயமா இருக்கணும்னு தான் நம்ம பதிவு.
MANIDHA NEE மகத்தானவன், MANIDHA NEE மகத்தானவன், MANIDHA NEE மகத்தானவன்.